நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் உங்களுக்கு செய்த மாந்திரீக வேலைகளினால் உங்கள் வயிற்றில் ஏற்பட்டுள்ள தீராத வயிற்று வலி குணமாக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஒரு சில நபர்கள் எதிரியை உயிரோடு வைத்து பலவிதமான இன்னல்களை செய்ய வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தில் அவர்களுக்கு உடம்பில் வியாதிகள் வந்து பாடாய்படக்கூடிய சில மாந்திரிக வேலைகளை செய்திருப்பார்கள். அதுபோன்ற வேலைகள் செய்து ஒரு சிலருக்கு வயிற்றிலும் குடல் பகுதியிலும் தீராத வலி உண்டாகும்படி செய்திருப்பார்கள். இந்த வயிற்று வலி மற்றும் குடல் வலியானது எந்த விதமான சிகிச்சை செய்தாலும் சரியாகாது, வெறும் பண விரயம் மட்டுமே ஆகிக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த காணொளி கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரியின் மாந்திரீக வேலையால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குடல் வலி, தீராத வயிற்று வலி இவற்றை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் உங்களுக்கு தினசரி வீட்டில் சமைக்க எடுக்கக்கூடிய அரிசியிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு மட்டும் தொடர்ந்து 11 நாட்கள் நீங்கள் தனியே எடுத்து வைக்க வேண்டும். எடுத்து வைக்கக்கூடிய இந்த அரிசியானது இரும்பு அல்லது மண் பானையில் வைக்கப்பட வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து 11 நாட்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த அரிசியினை நாம் கொடுக்கக்கூடிய மூலிகையின் பொடியுடன் கலந்து உணவு சமைத்து நீங்கள் ஒருவர் மட்டுமே சாப்பிட வேண்டும். இந்த மருந்து பொடியும் நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அரிசியையும் தனியாக ஒரு புது பானை அல்லது பாத்திரத்தில் நீங்களே விறகு எடுத்து வந்து மண் அடுப்பில் மட்டுமே இதை செய்து நீங்கள் சாப்பிட வேண்டும். மண் அடுப்பும் விறகும் வைக்க வாய்ப்பு இல்லாத நபர்கள் மட்டும் இதை மற்ற அடுப்புகளில் செய்து சாப்பிடலாம். இந்த உணவை சாப்பிடக்கூடிய அந்த ஒரு நாள் மட்டும் வீட்டை விட்டு வெளியே எங்கும் செல்லாமலும் மோர் மற்றும் ரசம் இவற்றை தவிர வேறு விதமான எந்த பொருளும் இந்த உணவுடன் கலந்து சாப்பிடாமலும் இருந்தால் போதும். மற்றும் வயிற்று பிரச்சனை ஒரே நாளில் கண்டிப்பாக சரியாகிவிடும். இதை செய்து முடித்த பிறகு உங்களுக்கு குடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண் அல்லது வேறு பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய ஒரு பொடியையும் நாம் இலவசமாக உங்களுக்கு கொடுப்போம். அதை தொடர்ந்து 3 நாட்கள் சுத்தமான தேனில் கலந்து இரவு வேளையில் மட்டும் சாப்பிடுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு மறுபடியும் இது போன்ற குடல் வலி மற்றும் வயிற்று பிரச்சனைகள் வராது. மேற்கண்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் உங்களுக்கு இந்த பொடி தேவை என்றால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவு இந்த பொடியினை வாங்கி நாம் சொல்லிய முறையில் பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.